பண்ணுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதாவது எங்கள் மச்சி வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன். அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதாவது இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த நைட்டி, எலாஸ்டிக் தான் இது. எனக்காக வேண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நான் வந்து இந்த ஜவுளி எடுக்கையில் போகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லாததுனால கடைக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் என்னால் கடையை போட்டுட்டு போக முடியல. ஸோ அவங்க போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பாருங்கள் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு. க்ரீன் கலரில் சாரீ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதாவது எல்லாம் குரூப் சாரியாக கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு பத்து சாரீ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்போயே சொல்லிகிட்டு இருந்தேன், என்னை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, என்னால் போக முடியல. ஸோ டைமும் இல்லை நமக்கு. ஸோ அதனால் அவங்கள நான் அமுச்சு விட்டுட்டேன். அவங்க போயிட்டு க்ரீன் கலர் எடுத்துகிட்டு வந்தாங்க. எதுக்கு க்ரீன் கலர் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து சண்டை போட்டேன். பட் ஆனால் கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்க, பாரு நீயே அப்படின்னு சொல்லி, பிடிக்காட்டி மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பரவாயில்ல இதே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். அது அதாவது நம்ம எதையுமே வந்து பார்க்கும்போது தெரியாது. இதை நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கு பிறகு தான் ஓ பரவாயில்ல அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். க்ரீன் கலர் சாரீ எப்போயுமே வந்து அழகாக தான் இருக்கும். அது இது வந்து பூனம் சாரீ, ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. எனக்கு எப்பயுமே கொஞ்சம் வந்து ஜிகு ஜிகுன்னு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் நான் சொன்னேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, சூப்பராக இருக்குது, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கட்டினா அழகாக இருக்கும் அப்படின்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, என்னுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே.